தூத்துக்குடி மாவட்டம் முக்காணியில் 29 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தாமிரபரணி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்ட தடுப்பணை பிளவு ஏற்பட்டு தகர்ந்ததால் தண்ணீர் மாற்றுப்பாதை வழியாக வீணாக கடலில் கலந்து வருகின்றது. கட்டி முடிக்கப்பட்ட 2 மாதங்களில் தடுப்பணை வலுவிழந்த பின்னணி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
தூத்துக்குடி மாவட்டம் தாமிரபரணி கரையில் அமைந்துள்ள முக்காணி சேர்ந்த பூமங்கலம் கிராமங்களுக்கிடையே 29 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய தடுப்பணை கட்டப்பட்டுள்ளது. இதன் மூலம் தாமிரபரணியில் கடல் நீர் உட்புகாமல் தடுக்கவும், நீரை தேக்கி வைத்து நிலத்தடி நீர் வளம் பெருகவும் இந்த தடுப்பணை உதவும் என எதிர்பார்க்கப்பட்டது. நீண்ட நாட்களாக நடந்து வந்த இந்த தடுப்பணை கட்டும் பணி கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு நிறைவு பெற்றதாக கூறப்படுகிறது. அண்மையில் தாமிரபரணி ஆற்றில் வெள்ளம் சீறி பாய்ந்த போது அதன் வேகத்திற்கு தடுப்பணையால் ஈடுகொடுக்க இயலவில்லை. தடுப்பணையை ஆழப்படுத்துவதாக கூறி அதிக அளவில் ஆற்று மணல் திருடப்பட்டதால் வெள்ளத்தை தாக்குப்பிடிக்க முடியாமல் தடுப்பணை தகர்ந்து இரண்டாக பிளந்துவிட்டதாக கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் தண்ணீரை சேமிக்க கட்டப்பட்ட தடுப்பணையின் கரையை உடைத்துக் கொண்டு மாற்று வழியில் தண்ணீர் வீணாக கடலில் கலந்து வருவதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். புதிதாக கட்டப்பட்ட தடுப்பணையில் பிளவு ஏற்பட்டதால் விவகாரம் விஸ்வரூபம் எடுத்துவிடக் கூடாது என்ற அச்சத்தில் அந்த பிளவு மீது இரவோடு இரவாக கான்கிரீட் கலவையை கொட்டி அடைத்துள்ளனர். மேலும் பிளவுபட்ட பகுதியை சாக்குப்பை வைத்து மறைத்துள்ளனர் என்கின்றனர் பொதுமக்கள். தரமற்ற முறையில் தடுப்பணையை கட்டியுள்ள ஒப்பந்ததாரர் மீது கடும் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டிய அதே நேரத்தில் இந்த பகுதியில் தொடர்ந்து நடக்கின்ற மணல் கொள்ளையை இரும்பு கரம் கொண்டு தடுக்க வேண்டும் என்பதே சுற்றுவட்டார பகுதி விவசாயிகளின் கோரிக்கையாக உள்ளது. கரையை பலப்படுத்தாமல் தடுப்பணை கட்டியதோடு தடுப்பணையை ஆழப்படுத்துவதாக கூறி லாரிகளில் மணலை திருடியதால் இன்று பயனற்ற குட்டிச்சுவர் போல காட்சியளிக்கிறது இந்த புதிய தடுப்பணை. பாலிமர் செய்திகளுக்காக திருச்செந்தூர் செய்தியாளர் ஆனந்தகுமார் மற்றும் வேல்ராஜ்.